உடுமலை கே.ராதாகிருஷ்ணன் தலைமையில் உடுமலையில் அதிமுக சார்பில் தெருமுனை பிரச்சாரக் கூட்டம் நடைபெற்றது. tiruppur மாவட்டம் உடுமலையில் அதிமுக சார்பில் தெருமுனை பிரச்சாரக் கூட்டம் நடைபெற்றது. tiruppur மண்டல பொதுமக்களை தொடர்ந்து புறக்கணித்து வருகின்ற திமுக அரசை கண்டித்தும், தமிழக மக்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடத்தும் மத்திய அரசை கண்டித்தும் tiruppur புறநகர் மேற்கு மாவட்டத்தின் சார்பில் பிரச்சாரம் நடைபெற்றது. பிரச்சாரத்திற்கு மாவட்ட செயலாளரும் உடுமலை சட்டமன்ற உறுப்பினருமான உடுமலை கே.ராதாகிருஷ்ணன் தலைமை வகித்தார். அப்போது அவர் பேசுகையில், கடந்த அதிமுக ஆட்சியில் உடுமலை நகராட்சியில் அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்தும் வகையில் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. இதற்காக உடுமலை நகராட்சிக்கு கழிவுநீர் அகற்றும் வாகனம், எக்ஸவேட்டர் லோடர் வாகனம், ரோபோட்டிக் இயந்திரம், நகராட்சி அலுவலகத்தில் உள்கட்டமைப்பை மேம்படுத்தி நினைவு தூண் அமைத்தல், கூடுதல் பேருந்து நிலையம் அமைத்தல், தங்கமால் ஓடை பகுதியில் நடைபாதை மற்றும் தடுப்பு சுவர் கட்டுதல், கழுத்தறுத்தான் பள்ளம் பகுதியில் நடைபாதை மற்றும் தடுப்பு சுவர் கட்டுதல், ராஜேந்திரா சாலையில் நகராட்சிக்கு சொந்தமான வாரச்சந்தை மேம்படுத்தும் பணி, அண்ணா பூங்கா, G T V Nagar, State Bank colony, Sathvik Nagar, Rajalakshmi நகரில் பூங்கா அமைக்கும் பணி, Tiruppur road, Thali road, Elayamuthur road, Rajendra road, Palani Pollachi road மற்றும் தாராபுரம் ரோடு பகுதியில் மின் விளக்குகள் அமைத்தல் உள்ளிட்ட பணிகளுக்காக ரூபாய் நான்கு கோடியே எண்பத்தி எட்டு லட்சத்து எழுபதாயிரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட திட்டங்களே இன்று வரையிலும் நடைபெற்று வருகிறது. புதிதாக எந்த திட்டமும் திமுக ஆட்சியில் தொடங்கப்படவில்லை என்று தெரிவித்தார். இந்த நிகழ்வில் உடுமலை நகர, ஒன்றிய மற்றும் சார்பு அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.